சந்தியா, ஆ எம்மா, இங்க இருட்டி மீன் வாங்கிட்டேன். மீன் வாங்குனீங்களா? எப்ப வாங்குனியம்மா? முன்னாடி விட அவர் வரவே இல்ல. வெயிட் பண்ணி பார்த்துட்டு தானே உள்ள வந்து எமரி மீனோடி வந்து நிக்கிறியே. அங்க பேரத்த தெருவுல போயிட்டு இருந்தார் பாத்துக்க. இந்த பாட்டி வாங்கிட்டோம்ல. இங்க ஒரு சாலையும் கிடைச்சிருக்கு, தேங்காய் பாறையும் கிடைச்சிருக்கு. சாலை மீனை பொரிச்சா எங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். சாலை மீனை பொரிச்சிட்டு இந்த பாறை மீனை குழம்பு வச்சிருக்கீங்க. அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமா? எந்த அண்ணன் வரவ? எனக்கு எந்த அண்ணன் உண்டு? ஒரே ஒரு அண்ணன் தான், என் செல்ல அண்ணன். அவன் தான் வீட்டுக்கு வரான். எப்ப வராவ, எதுக்கு வராவ? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்ல. சொல்லலையே மக்கா, திடீர்னு தான் கூப்பிட்டேன் பாத்துக்க. இப்ப மீன் வாங்குறதுக்காண்டி வெளிய இருந்தோம்ல, அப்பதான் போன் அடிச்சேன். வாரேன்னு சொல்லியிருக்கா. மத்தியானம் சாப்பாடு நம்ம வீட்டுல தான். சித்தி சுபி எல்லாரும் வராவ. ஓஹோ, அதான் மூஞ்செல்லாம் இப்படி டியூப் லைட் போட்ட மாதிரி பிரகாசமா இருக்குமோ. அண்ணன் தங்கச்சி யார் வந்தாலும் அவ்வளவு சந்தோஷம் வந்துரும் மூஞ்சில. ஒரு நாள் இல்லாத சந்தோஷம். ஆமா இருக்காதா பின்ன, என் கூட பிறந்தவி இல்ல. அவங்க வீட்டுக்கு வரும்போது சந்தோஷமா இல்லாம துக்கமா இருக்கணும். மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருந்தா என்ன இருக்கும்? எங்க அண்ணன் என் தங்கச்சி. சரிம்மா வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் வாட்டி இந்த மீனெல்லாம் கழுவிட்டேன். மசாலா மட்டும் போட்டு கொஞ்சம் பெரட்டி தந்துடும் அந்த சால மீனுக்கு. அழகா நீ பொரிப்பல்ல மக்கா. எம்மா எதுக்குமா அவையிலெல்லாம் வர சொன்னீங்க திடீர்னு? ஏசி வாங்கியிருக்கும்ல, அதை பாக்கிறதுக்கு தான். அட கடவுளே, இதை சொல்லதுக்கா இப்படி கும்மாளம் போட்டு கூப்பிட்டி எல்லாரையும்? ஏன்டி எம்மா நம்ம ஏசி தான் வாங்கியிருக்கோம். ஏதோ புது வீடு கட்டி ரொம்ப பால் காய்ச்சி கொண்டாடி மாதிரிலாம் எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கிறியே. என்னது வாங்கினாலும் என் அண்ணனுக்கு தங்கச்சிக்கு நான் சொல்லுவேன், கொண்டு வந்து காணிப்பேன். மாதிரி என் அக்கா என்கிட்ட சொல்லலையேன்னு வருத்தப்பட்டுறக்கூடாதுல. அத போன்ல சொன்னா என்ன வந்துதான் மகன்மா? ஏடி ஏசி எல்லாம் எங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமாடி? உனக்கு வேணா சாதாரணமா அது கிடைச்ச மாதிரி இருக்கலாம். பிந்திருந்தா என்ன ஆசையா இருக்கும். ஒவ்வொருத்தவ வீட்டுல ஏசி எல்லாம் இருக்கும்போது நம்ம வீட்டுல இருக்காதான்னு இருக்கும். இப்ப வாங்கணும்னு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு. அத நான் என் தங்கச்சிக்கும் எங்க அண்ணனுக்கும் சொல்லி நான் கொண்டாடிக்கிறேன். உனக்கு என்ன செய்யுது? வந்து இந்த மீனுக்கு மட்டும் மசாலா போட்டுதா. நீங்க திரும்ப கொண்டாட போறிய? எனக்கெல்லாம் அதுல ஒண்ணுமே இல்லையே. நான் எதுக்கு மசாலா போட்டு தரணும்? நீங்களே செய்யுங்க. சந்தியா பொறுமைக்கு ஒரு அளவு உண்டாமா? ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா. கூட மாட வீட்டுல இருக்கும்போது அம்மைக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. சாப்பிடும் போது அன்னைக்கு அப்ப யார் பொரிச்சதுன்னு சந்தியா தான் பொரிச்சான்னு சொன்னா அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவா, சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. செய்யும் அக்கா, அவன் உங்களுக்கு எவ்வளவு செய்ய? மாமா காண்டி வேணா செய்ய, மாமனுக்கு தான் செய்ய. அத்தை வரவளா? ஆ வர வரவ. ஆ சரிம்மா. நீ அன்னைக்கு சின்ன உள்ளில போட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணி தடவுனல்ல, அதே மாதிரி பன்னீர் மக்களே. சரி சரி பண்ணி போங்க, சீக்கிரம் வா வா. எங்க அம்மைக்கு நீ கொஞ்ச நேரத்துக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது, எல்லாம் பரபரத்துக்குள்ள அலையும். கொஞ்சம் தேங்காயும் திருமணம் மக்கா. ஆ கொண்டாங்க அம்மா, திருவி தரேன். என்ன உடனே ஒத்துக்கிட்டா? ஆமா நீங்க மாமாக்குன்னு சொல்லியாச்சு மாதிரி செய்யாம இருக்க முடியுமா? மாமா கண்டி செய்யும். பரவாயில்லையே பிள்ளை, அண்ணே வந்த உடனே சொல்லணும். இது தேங்காய் உடைச்சு கொண்டாரு. எம்மா தேங்காய் தண்ணி எனக்கு வேணும்.
வெளியே ஒரு கப் எடுத்துட்டு வா, ஊத்தி தாரேன். ஆ சரிம்மா. ம் சின்ன உள்ளி இங்க உடைச்சு வச்சிருக்கு. எம்மா யாமட்டி ஒரு வேலையை செய்ய முடியாதா? எம்மா எம்மன்னு சும்மா கூப்பிட்டுக்கிட்டு. எம்மா சின்ன உள்ளி இங்க உடைச்சு வச்சிருக்கிறீல்ல, எனக்கா? மீனுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு உரிச்சு வச்சிருக்கேன். நீ தனியா உடைச்சுக்க மக்களே. அதோட சேர்த்து ஒரு பத்து பழம் உரிச்சிருக்கலாம்ல. இன்னொரு மீன் மசாலான்னு சொல்லிட்டு ஒரு பொடி வச்சிருந்தோம்ல, அது எங்க? இப்படி உள்ளி உடைச்சு பண்ணலாம், அந்த மசாலாயை போட்டு பண்ணலாம். இன்னைக்கு அந்த மசாலா போட்டு பண்ணிடுவோமா மக்களே? இந்த மசாலாயை சின்ன பொண்ணு எடுத்துட்டு போயிட்டா பத்துக்கு அன்னைக்கு வந்தவா. சின்ன பொண்ணு எடுத்துட்டு போனாவளா? என்ன பண்ணி நினைச்சிட்டு இருக்கிறீங்க? சும்மா எல்லாத்தையும் தூக்கி ஒவ்வொரு ஆளுக்கு கையிலேயே கொடுத்துட்டு கிடக்குறீங்க. இது வீடா இல்லைன்னா சத்திரமா? சும்மா எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுத்துறியது, வீட்டுக்கு ஒண்ணு வேண்டாம். சரி சரி, சத்தம் போடாத. அன்னைக்கு வந்து பார்த்தவா, சாப்பிட்டு பார்த்தா பாத்துக்க. பார்த்த உடனே எக்க டேஸ்டா இருக்குன்னு சொன்னாலா. ஆமா, எங்க சந்தியா அரைச்சதுதான், இந்த மசாலாயை போட்டு தான் செஞ்சானு மசாலாயை காமிச்சனா. எக்க சொத்தல தனக்கு இருக்கு, நானும் நாளைக்கு மீன் தாங்க எடுத்து பொரிக்க போறேன், அதனால கொண்டு போறேன்னு கொண்டு போயிட்டா பாத்துக்க. ஏமா இப்படி இருக்கிறிய? இன்னொருக்கா நான் எல்லாம் வறுத்து அரைக்கணும். ஏன் உனக்கு எது ஈஸி அதை பண்ணு. உள்ளி உடைச்சு பண்ணியது ஈஸினா அந்த மசாலா பண்ணு, இல்லனா அது பண்ணு. ரெண்டுமே சூப்பரா தான் இருந்து. நான் வறுத்து அரைக்கவே பண்ணி இந்த சின்ன உள்ளி உடைக்கிறது எனக்கு பிடிக்காத வேலை. சரி சரி, இப்போ ஒரு கப் எடுத்துட்டு வா, தேங்காய் தண்ணி தரேன், குடிச்சிட்டு மாதிரி வேலையை பாரு. ஆ சரிம்மா. நல்லா நிறைய தண்ணி இருக்க தேங்காயை உடைங்க. ஆட்ட ஆட்டு நீ வா. ம் எடுத்தாச்சு. ஏம்மா உடைச்சிடாதீங்க, நான் வாரேன். உடைக்கல உடைக்கல வா. ம் இது நல்லா இருக்கலாம். ஏம்மா குளிக்கி பாருங்கம்மா, நிறைய தண்ணி இருக்குவானே. ஆ இருக்குமா. கிட்ட கப்ப கொண்டு வா, உடைப்போம். ஏம்மா பாத்து கவனமா, ஒரு சொட்டு கூட கீழே விழுந்துடாம அவ்வளத்தையும் டம்ளர்ல பிடிங்க மாதிரி ஊத்துங்க. ஊத்தியம்மா என்ன பேச்சு பேசியா? ம் எல்லாம் கப்பல வந்துட்டா? கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சொட்டு மட்டும். ஏ எப்பா வந்துட்டாமா? ஆ வந்துட்டுமா. சீக்கிரம் குடி. குடிச்சிட்டு இந்த ரெண்டு தேங்காயை மட்டும் திருவிட்டா. ரெண்டு தேங்காய் வேணுமா? ஒரு தேங்காய் தானே, ரெண்டு மூடி. தெரியாம ரெண்டு தேங்காண்டே. ஆ சரிம்மா. இங்க வெளியே இருந்து திருவுறியா? ஆ கொண்டாங்க. சரி, நான் அருவாளை கொண்டு உள்ள வச்சுட்டு வேலையை பாக்கேன். நீ சீக்கிரம் குடிச்சிட்டு திருவி தந்துட்டு மாதிரி உனக்கு மீன் மசாலா மட்டும் ரெடி பண்ணிட்டு போ. ஆ சரிம்மா. ஆஹா, கப்பு நிறைய தேங்காய் தண்ணி கிடைச்சிருக்கு. இன்னைக்கு போட்டிக்காவா இல்ல, ஒத்தையில அப்பளத்தையும் மடமடன்னு குடிச்சிடணும்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
சிந்து நல்லா இருக்காமா?
ம் செம்ம டேஸ்ட் அத்தை.
என்ன முட்டை பொரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
ஐயா இதெல்லாம் எதுக்கு? அதான் மீன் பொரிச்சது இருக்குல்ல, அது மாதிரி முட்டையும் பொரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறிய. எப்படித்தான் இவ்வளத்தையும் ஒரே நேரத்துல சாப்பிடுவேன்?
சாப்பிடு சாப்பிடு, ஒண்ணும் பண்ணாது. பிள்ளைக்கெல்லாம் பால் கொடுக்கணும், நல்லா ஆரோக்கியமா நிறைய சாப்பிடணும். ஆளே மெலிஞ்சு போய் இருக்கா, ஒழுங்கா சாப்பிட மாட்டியோ?
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன். சாப்பாடை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் காய்கறிகள்லாம் சாப்பிடுவேனா, அதான் அப்படி மெலிஞ்சிருக்கேன். வேற ஸ்நாக்ஸ் அது இதுன்னு சாப்பிடவே மாட்டேன் எதுவும். அதனாலதான் அப்படி இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆட்டோ நல்லா ஆரோக்கியமா இருந்தா சரிதான். நீ வையும் சாப்பிடுன்னு வைக்கேன்.
நீங்களும் சோறு போட்டு எடுத்துட்டு வாங்க, தான் நம்ம சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம்.
எடுத்துட்டு வரட்டா? நான் காலையிலயும் சாப்பிடல பத்துக்க.
ஆ எடுத்துட்டு வாங்க.
இதுல வைக்க என்ன?
ஆ.
இந்த பொம்மி எங்க போனா அவளையும் கூப்பிடுங்க. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாம்ல.
அவ என்ன பண்ணியேன்னு தெரியலையே, கூப்பிட்டு பாக்கேன். காலையில சாப்பாடு இப்ப நம்ம சாப்பிட்டா ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும். அவ பசிக்காதுன்னு தான் சொல்லுவா எப்படியும்.
அவளை கூப்பிடுங்க, நான் கேக்கேன்.
ஆ அங்க பெட்ரூம்ல தான் இருப்பா, கூட்டிட்டு வரேன். பொம்மி.
ம் நம்ம சாப்பிடுவோம். எப்படிதான் இவ்வளவு டேஸ்டா வைக்காவலம்மா?
அண்ணி என்ன கூப்பிட்டீல?
ஆ ஆமாம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கா?
ட்ரெஸ் எல்லாம் அங்கொண்டு மடிச்சு வச்சுட்டு கொஞ்சம் ஹோம்வொர்க் இருந்துச்சு, அதை எழுதிட்டு இருந்தேன்.
எப்போ உள்ள ஹோம்வொர்க்? நேத்து தந்ததா?
ஆமா நீ முடிக்கல.
கள்ளி ஹோம்வொர்க் முடிக்கலன்னு பல்லெடுத்து போகாம இருந்துட்டு அண்ணி வருவாவ அதனால லீவ் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கா, அப்படிதானே? நல்லா என் மேல பழிய போட்டிருக்காளே.
ஐயோ அப்படி இல்ல, நீ நீ ஆத்தி இனி நாளைக்கு போக கூடாது முடிவு பண்ணிட்டோம்ல, எங்க அண்ணி வாரா வந்துட்டு, அதனாலதான். இல்லன்னா நைட்டே ஹோம்வொர்க் பண்ணிருப்பேன். மேக்ஸ் ஹோம்வொர்க் இருக்குது, உங்ககிட்ட தான் கேட்கணும். உடனே வீட்டுக்கு ஓடிடாதுங்க.
சொல்லி தரேன் சொல்லி தரேன். சரி, என் கூட உட்காந்து சாப்பிடுதியா?
ஐயோ பசிக்கே இல்ல நீ, நான் கொஞ்சம் நேரம் தான் சாப்பிட்டேன்.
ஏன் டேய், நான் வந்த பிறகு சாப்பிட்டுருக்கலாம்ல.
காலையில சாப்பாடு நீங்களும் சாப்பிட்டுட்டு தானே வந்திருப்பீங்க.
ஆமா, நான் ஏழரைக்கே சாப்பிட்டுட்டேன் சாப்பாடு. நீ இப்ப ஏன் சாப்பிட்டா?
சரி, உங்களுக்கு கம்பெனிக்கு சொத்தல பாட்டுட்டு வரட்டா?
ஆ வா வா.
ஆ ஓகே. நீ சோறு போட.
ஏட்டி எங்க போற? என்ன சிந்து நீ கூப்பிட்டியோ?
ஆமாத்தா, சும்மா கம்பெனிக்கு கூப்பிட்டேன்.
பாரா அன்னிக்காரி சொன்ன உடனே சரிங்க. இல்லைன்னா டெய்லி இருந்துகிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு பத்து நேரம் கூவணும். அப்பந்தான் ஒரு நாலு மணிக்காவது மேடம் கிச்சன் பக்கம் போவாவ.
அப்படியே பண்ணிட்டு இருக்கா? எனக்கு ஒரு போன் அடிங்க, நான் அவட்ட பேசியேன்.
எனி பிரச்சனை இல்லம்மா, பழைய இடம் திறந்துட்டல. திறக்க முன்னாடி தான் ரொம்ப பாடாப்படுத்திட்டு இருந்தா பத்துக்க வீட்டுல இருக்க நேரம். ஏனி கொடுத்து விட்டா அவ எங்க பன்னெண்டரைக்கே தின்றுவாவல்ல, நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை.
சரி தை, எப்பமாவது வீட்டுல இருக்கும்போது சாப்பிடலன்னா எனக்கு கூப்பிடுங்க.
ஏனி அவ்வளவுதான் ரெண்டு வாரம். நீ அதுக்கப்புறம் இங்க வர போறா, நீ பாத்துக்க பிள்ளைகள.
ஆ கண்டிப்பா. உட்காருங்க அத்தை.
ஆட்டுமா எட்டி போய் போட்டுட்டு வா போ.
ஆ சரிம்மா.
மீன்லாம் எடுக்கணும், வெறும் குழம்பு மட்டும் ஊத்திட்டு வந்தானே இருக்கும் உனக்கு.
எம்மா குழம்புல போட்ட மீன் எனக்கு பிடிக்காதும்மா, பொரிச்ச மீன் மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
பொரிச்ச மீன் அண்ணன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மீதி இருந்தா நம்ம சாப்பிடலாம். அவன் இனி வேலைக்கு போயிட்டு வருவாம்ல.
என்னத்தை குறவாத பொறிச்சியில?
இல்லம்மா பொரிச்ச மீன் அவன் கொஞ்சம் ஆசைப்பட்டு அதிகமா சாப்பிடுவானா, அதை அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மீதி இருந்தா இவன் சாப்பிட்டுக்கிட்டு.
அத்தை இதெல்லாம் தப்பு. ஒரு வீட்டுல எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கும் கரெக்டா பங்கு வச்சு கொடுக்கணும். மோவனுக்கு இப்படி ரெண்டு மூணுன்னு கொடுத்துட்டு இவளுக்கு ஒண்ணு மட்டும் கொடுத்தா அவளுக்கு எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் சரிசமமா பங்கு வைங்க. மாதிரி இப்படி இப்ப பழகுறான்னு வைங்க, வெளியே போற இடத்துல இப்படிதான் செய்வாவ. அவளுக்கு பிடிச்சதுன்னா நிறைய சாப்பிடுவா, மத்தவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்காம. அதனால ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு வாங்க.
பாருங்க அண்ணி சொல்லியதான் கரெக்ட்.
சரி போமா எடுத்துக்க.
ஆ சரிம்மா, thanks அண்ணி.
ஆ சரிம்மா.
ம் ஆனாலும் புருஷனையும் விட்டு கொடுத்துட்டு நாத்தனாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டாளையா நீ?
பாவம் அத்தை, சின்ன பிள்ளை சாப்பிடணும்னு ஆசைப்படுது. நீங்க அவியிலே ஆசைப்படியாவன்னு சொல்லுதிய. மாறி இவ இப்பதான் நைன்த் படிக்க, இவளுக்கு ஆசை இருக்காதா?
ம் எங்க காலத்துலலாம் பொம்பளை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தோம். புருஷனுக்கு போவாதான் மீதி இருந்தா சாப்பிடுவோம். அதை வச்சுட்டு தான் சொன்னேன். ஆம்பளை அல்வா நிறைய சாப்பிடும்ல, பொம்பளை அல்வா அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிடலான்னு இருப்போம். அதை வச்சுதாம்மா நான் சொன்னேன்.
அதெல்லாம் உங்க காலம், இப்பமெல்லாம் அப்படி கிடையாது சார். ரெண்டு பேர் சேர்ந்து உட்கார்ந்தா நாங்க சாப்பிடுவோம். எது தேவையோ இருக்க இடத்துல வச்சு சாப்பிட்டுருவோம் ஷேர் பண்ணி. அப்படியே நீ சாப்பிட்ட பிறகு சாப்பிடணும்லாம் ஒண்ணும் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா?
சரிம்மா சாப்பிடுங்க.
என்ன கீழே வந்துட்டா?
நீங்க கீழே உட்கார்ந்து இருக்கிறீங்க மாதிரி நான் எப்படி மேல உட்கார்ந்து இருக்க முடியும்? ஒரு சேர்ல இருந்தீங்கன்னா நான் அந்த கட்டில இருந்திருப்பேன்.
நம்மளுக்கெல்லாம் கீழே இருந்து சாப்பிடியதாம்மா நல்லா பிடிக்கும். நீ மேலே ஏறி உட்காந்துக்க, நான் ஒன்னும் நினைக்க மாட்டேன்.
தெரியுத ஒண்ணும் நினைக்க மாட்டேன்னு. வேண்டாம், நம்ம எப்படி சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். அவளும் வருவாள்ல, நான் மட்டும் மேல இருந்தா ஏதோ தனியா உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்கும்.
சரி சரி சாப்பிடு.
ஆ சரி அத்தை.
சிந்துமா எப்போ வந்தா?
காலையில ஒரு பத்து மணி இருக்கும். எங்க அப்பா கொண்டு வந்து விட்டுட்டு போனவங்க.
என்கிட்ட சொல்லவே இல்ல.
அதான் நேத்தே சொன்னோம்ல நாளைக்கு வீட்டுக்கு வருவேன்னு. நீங்களா போன் பண்ணி ஏதோ கேப்பியன்னு பார்த்தேன், ஒண்ணும் கேட்கல.
நான் பிள்ளை எதுவும் உறங்கிட்டு இருந்தா நம்ம போன் அடிச்சு எழும்பிட விடாதேன்னு அடிக்கல.
லே பொண்டாட்டி வீட்டுல வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே பன்னெண்டரைக்கு ஆள் வீட்டுக்கு வந்திருக்கு.
அவ வந்தானே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வேற இப்படி சொல்லுதிய.
கள்ள பையல ஏமாத்தாத. எப்படி இங்க வருவான்னு தெரியும்ல உனக்கு ஃபர்ஸ்ட், அதானே சீக்கிரம் வந்திருக்கா. இல்லனா ரெண்டு மணிக்கு தானே வீட்டுக்கு வருவா.
ஏம்மா உண்மைக்கு அப்படி கிடையாதுமா. இன்னைக்கு ஆபீஸ்ல ஒர்க் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிட்டு சரி சாப்பிட்டுட்டு போயிருவோன்னு வந்தேன்.
சரி இனி எப்போ போனோம்?
மூணு மணிக்கு போனா போதும்.
இப்படி ஒரு நாள் நடந்ததில்ல, அதிசயமா இன்னைக்கு மட்டும் இப்படி நடந்திருக்குது.
ஏம்மா நம்புங்கம்மா.
சரிடே, நாங்க ஒண்ணும் நினைக்கல, போ போ.
பிள்ளை எங்கம்மா?
உறங்கியா?
எங்க உறங்கியா? கட்டில்லையா?
எப்போ உன் பிள்ளையெல்லாம் நாங்க ஒண்ணும் அப்படி கடத்த மாட்டோம்.
இல்லம்மா தொட்டு இல்லாங்க வாங்கல. அவ வாரான்னு சொன்னோன்னு நானும் அதை தான் நினைச்சேன், அதான் அவட்ட கேக்கேன்.
அதுக்கெல்லாம் அம்மா ரெடி பண்ணியாமல இருப்பேன். அம்மைக்கு சீலையை போட்டு எவ்வளவு சூப்பரா கட்டி போட்டிருக்கேன் பாரு. உள்ள போய் பிள்ளை அழகா உறங்கிட்டு இருக்கு ஒரு மணி நேரமா.
ஆமாங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஒரு மணி நேரம்லாம் இப்படி தொடர்ந்து உறங்கியே மாட்டா. சினுங்குவா மாதிரி போய் ஃபீட் பண்ணுவேன், இல்லைன்னா ஆட்டி விட்டுட்டு தான் வருவேன். இங்க அழகா உறங்கிட்டு இருக்கா.
பாட்டி சீலை அவ்வளவு நல்லா இருக்கு பிள்ளைக்கு. சரி சாப்பிட்டுதியா?
ஏல அண்ணி
இடி பல்லெடுத்து போலியோ?
போவல, எங்க அண்ணி வாராவ, மாதிரி எங்க குட்டி பாப்பா வாரா, நான் எப்படி போவேன்?
கள்ளி நேத்து அம்மிட்ட அந்த பேச பேசுனா போவேன்ட்டு இப்போ போவாம கிடக்கா?
அவ பல்லெடுத்து போவாதது உங்களுக்கு தெரியாதோ?
தெரியாதுமா, நான் எட்டு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன் பாத்துக்க.
அப்படியா?
ஆமா ஆமா, சரி எல்லாரும் சாப்பிடுங்க. என் செல்லக்குட்டியை போய் பார்த்துட்டு வரேன்.
சரிம்மா போ போ.
எங்க ஆட்டி விட்டு எதுவும் எழுப்பி விட்டுறாதுங்க. பைய போய் பார்த்துட்டு வந்துருங்க.
ஆ சரிம்மா, மெதுவா பார்த்துட்டு வரேன்.
எந்த சதை இப்ப என்ன, அதான் தூக்கி வைக்க நாங்கெல்லாம் இருக்கோம்ல. அவ கூட சரியா விளையாடவே இல்லை, எப்ப முழிப்பான்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
எது நல்லா அவ உறங்கி எந்திரிச்சாதான் எல்லாரும் கூடயும் நல்லா விளையாடுவா. பாதி உறக்கத்துல இப்படி முழிச்சான்னு வைங்க, சினுங்கிக்கிட்டே இருப்பா, அழுதுட்டே இருப்பா, விளையாடவே மாட்டா அதுக்கு பிறகு.
ஆமா அப்படிதான் எல்லா பிள்ளைகளும் பண்ணோம். மேடம் சாப்பாடு போட்டுட்டு வந்துட்டாப்ல.
ஆ வந்துட்டேம்மா.
இது என்னதுக்கு சாப்பாடு போட்டிருக்கா? குழம்பு எத்தனை ஒன்று ஊத்தி வச்சிருக்கா?
ஏம்மா?
ஏதோ ஊறுகாய் வச்ச மாதிரி வச்சுட்டு வந்திருக்கா குழம்ப. கொஞ்சம் நிறைய ஊத்தி சாப்பிட வேண்டியதுதானே. ஒரு குழம்பு கூட்டு ஒண்ணும் தின்றாத,
போதுமா எனக்கு, பிறகு சாப்பிட்டுக்கிட்டேன்.
வெறும் ஜோர திங்க மாதிரி குவாட்டர் வந்திருக்கா.
சரி சாப்பிட்டுட்டு போட்டத.
என்ன குழம்பு வச்சாலும் இப்படிதாம்மா சாப்பிடியா? இப்படி சாப்பிட்டா உடம்புல என்ன சத்து இருக்கும்? சுவாத்த மட்டும் தின்னு போட்டு என்ன சத்து இருக்கும் அதுல? இப்படிதான் பண்ணிட்டாளே இந்த பிள்ளை.
பாருங்க அண்ணி,
ஆமா, நீ நிறைய குழம்பு ஊத்தி சாப்பிட வேண்டியதுனம்மா.
குழம்பே பிடிக்க மாட்டேங்குது எனக்கு.
எனக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா?
நீங்க அப்ப சாப்பிடுங்க.
நல்லா எதுக்கு எதுக்கு பேசு. உங்க அப்பா வரட்டு இன்னைக்கு.
பேசாம உட்காந்து சாப்பிடு.
ஆ சரி சரி.